இந்த கேலோ இந்தியா ஃபிட் இந்தியா அப்படின்ற இந்த மூமெண்ட்ல க்ளோசிங் செரமனி ஸ்போர்ட்ஸ் மஹோத்சவ் நடக்குது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஸ்டேஜ். எவ்வளோ அத்லெட்ஸ்க்கும் யங்ஸ்டர்ஸ்க்கும் நம்ம இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம இந்தியா வந்து கம்பீட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை அஹ், முன்னெடுத்தும் நமது பாரத பிரதமர் அஹ், MODI ஐயா அவர்களுக்கு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அவர் நடத்தும் இந்த மூமெண்ட்டை முன் முன்னடத்தும் நமது எல் முருகன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. அப்புறம் நம்ம பிடி உஷா மேம், இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனுக்கு எப்பவுமே பாலிட்டிஷியன்ஸ் ஹெட்டாக இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அத்லெட்டே ஹெட்டாக இருக்கிறாங்க. ஸோ எல்லா ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ்க்கும் ஒரு பெரிய inspiration. And thanks to S S V M C B S E school for hosting us. And என்னை அழைத்த முருகன் ஐயாவுக்கும் எனது நன்றி. அண்ட் இதை வந்து ஒரு க்ளோசிங் செரமனி, ஸோ நல்லபடியாக நடந்த இந்த மூமெண்ட்டுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த மூமெண்ட் அழகாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு இந்தியா வந்து ஒரு வேர்ல்ட் லெவலில் என்றைக்குமே ஒரு கம்பீட்டண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் சைடில் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த அயராத உழைப்புக்கு எனது நன்றி. இந்த கேலோ இந்தியா ஃபிட் இந்தியா அப்படின்ற இந்த மூமெண்ட்ல க்ளோசிங் செரமனி ஸ்போர்ட்ஸ் மஹோத்சவ் நடக்குது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஸ்டேஜ். எவ்வளோ அத்லெட்ஸ்க்கும் யங்ஸ்டர்ஸ்க்கும் நம்ம இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம இந்தியா வந்து கம்பீட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை அஹ், முன்னெடுத்தும் நமது பாரத பிரதமர் அஹ், MODI ஐயா அவர்களுக்கு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அவர் நடத்தும் இந்த மூமெண்ட்டை முன் முன்னடத்தும் நமது எல் முருகன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. அப்புறம் நம்ம பிடி உஷா மேம், இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனுக்கு எப்பவுமே பாலிட்டிஷியன்ஸ் ஹெட்டாக இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அத்லெட்டே ஹெட்டாக இருக்கிறாங்க. ஸோ எல்லா ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ்க்கும் ஒரு பெரிய inspiration. And thanks to S S V M C B S E school for hosting us. And என்னை அழைத்த முருகன் ஐயாவுக்கும் எனது நன்றி. அண்ட் இதை வந்து ஒரு க்ளோசிங் செரமனி, ஸோ நல்லபடியாக நடந்த இந்த மூமெண்ட்டுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த மூமெண்ட் அழகாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு இந்தியா வந்து ஒரு வேர்ல்ட் லெவலில் என்றைக்குமே ஒரு கம்பீட்டண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் சைடில் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த அயராத உழைப்புக்கு எனது நன்றி.